Hello friends, welcome to Diya Samayal. இன்றைக்கி நம்ம சமைக்க போகிற ரெசிபி என்னென்னா, பீன்ஸை வச்சு ஒரு சூப்பரான மசாலா தான் பண்ண போகிறோம். இந்த பீன்ஸ் மசாலா நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம், கீரை சாதம், முக்கியமாக தயிர் சாதத்தை கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் ஒரு லைக்கையும் போடுங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மசாலா செய்ய ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடான பிறகு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து உளுந்து லைட்டாக செவக்க ஆரம்பிக்கும் போது அஞ்சு பல்லு பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கோங்க. பூண்டும் பச்சை மிளகாவும் சேர்த்து ஒரு முப்பது செகண்ட் அந்த எண்ணெயில் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. முப்பது செகண்ட் பூண்டும் பச்சை மிளகாவும் வறுத்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்குலையோ இல்லை பொடிசாவோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். அதாவது வெங்காயம் வதங்கி நல்லா கண்ணாடி மாதிரி மாறும் தெரியுங்களா, அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு விட்டு நீங்கள் வதக்கி விட்டீங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். தக்காளி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம ட்ரை மசாலாவை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைன்னா கால் ஸ்பூன் வந்து வெறும் மிளகாய் பொடியை எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ட்ரை மசாலா சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் எல்லாம் ஒன்று சேர நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மசாலா வந்து அந்த வெங்காய தக்காளியோட ஒன்னோட ஒன்று நல்லா பிளெண்ட் ஆகி வரணும். எல்லாம் ஒன்று சேர ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் கால் கிலோ பீன்ஸு நல்லா கழுவி எடுத்துட்டு பீன்ஸை வந்து சின்ன சைஸும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ், அதாவது சுண்டு விரல்ல பாதி விரல் சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீன்ஸை மீடியம் சைஸு சேர்க்கும் போது அந்த மசாலாவோட அந்த பீன்ஸை சாப்பிடும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால இந்த சைஸ்க்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பீன்ஸை சேர்த்து அந்த மசாலாவோட ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. எம்எல் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து நூறு எம்எல் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் எல்லாம் ஒன்று சேர வேக விடுங்க. அப்பப்போ மூடியை திறந்து கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விட்டாச்சு. மூடியை திறந்து பார்ப்போம். மசாலாவும் பீன்ஸும் ஒன்று சேர வெந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் வெளியில் வருது. ஒரு கலரு கலரி விட்டு பீன்ஸ் வெந்திருக்கான்னு பாருங்கள். பீன்ஸ் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஒரு கலர் கலரி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்ல டேஸ்டான பீன்ஸ் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்படியே மறக்காம ஒரு லைக்கையும் போடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.